அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை இன்னைக்கு ஜமாத் ஆஹிர் மாதத்திலே பதி பன்னிரெண்டாவது நாளிலே புதன்கிழமை நாள், சிறப்பான ஒரு நாள், அமைதியான நல்ல ஆரோக்கியம் பெற்று அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தந்தானே. அல்லாஹுக்கே எல்லா புகழும். ஏராளமான மக்கள், குறிப்பாக புயலில் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்கள், கடலோர பகுதியிலே பாதிக்கப்பட்ட அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹுவே முழுமையான பாதுகாப்பையும் உதவியும் ஏராளமான மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இன்னும் ஏராளமான மக்கள், அதிகமான மக்கள் உதவி செய்யுங்க. அல்லாஹ் மிகப்பெரிய பரக்கத்தை உங்களுக்கு தருவார். அது மாதிரி எல்லா விதமான பலா முசீபத்துகள், வேலை வெட்டி இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க, நோயினால் பாதிக்கப்படக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பையும் முழுமையான பரக்கத்தையும் அல்லாஹ் தருவானாக. அதை பற்றி அன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புதுசாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். ஸதகல்லாஹுல் அஸீம். கான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் லஸிம இஸ்திக்ஃபார் ஜஅல அல்லாஹ் மின் குல்லி தீக்கின் மக்ரஜா வ மின் குல்லி ஹம்மின் மக்ரஜா வரஸகும் மின் ஹைஸு லா யஹ்தஸிப் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்ல கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரிய ரஹ்மத்து அருள் புரிந்திருக்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். இப்னு அப்பாஸ் மிகப்பெரிய சஹாபி. அவங்க சொல்லுகின்ற சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, மல்லசிம இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் மூணு விதமான சௌபாக்கியங்களை அல்லாஹ் வழங்குகின்றான். மூணு விதமான பாக்கியம், அருள் பாக்கியம், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு அல்லாஹ் தஆலா தருகிறான். இந்த இந்த காலத்துக்கு தேவையான ஒரு பாதுகாப்பு, அதுதான் அந்த தலைப்பு நம்ம நோக்கமே. அது ஒன்றாவது, ஜாலல்லா மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, எல்லா விதமான சிரமங்கள் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளை பாதுகாப்பு செய்கிறான்.
எல்லா விதமான சிரமம், வேலை வெட்டி இல்லாத சிரமம், நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நோயினால, புயல்னால, கடனால, கவலையினால, சண்டை சச்சரவு போன்ற அனைத்து விதமான என்ன உங்களுக்கு கவலையோ, என்ன வந்து உங்களுக்கு சிரமமோ, மின் குல்லி தீக்கு நக்கிரவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு தருகிறான் இந்த இஸ்திக்ஃபார் மூலமாக. நம்ம ஏதோ தெரிகிற இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம், அது மாதிரி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அது ஒரு இஸ்திக்ஃபார். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீம் வபிஹம்தி அஸ்தக்ஃபிருல்லாஹ். நமக்கு எது தெரிகிறதோ சும்மா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். நம்ம நேரங்களில் நம்ம குளிச்சு வந்திருக்கிறோம், சுத்தமாக இருக்கிறோம், இல்லை ஒரு நல்ல ஒரு அமைதியாக இருக்கிறோம், கொஞ்சம் நேரமாக ஒரு வெயிட் பண்ணுறோம், யாராக பார்த்துட்டு இருக்கிறோம், கடையில் இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அந்த திக்ருல பொழியுங்க. அல்லாஹ்வுடைய அந்த நாவிலே உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே திக்ரிலே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு பாக்கியம் நமக்கு தர்றான். முதலாவது பாக்கியம், எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்ய தருகிறான், அந்த பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு தர்றான். ஜஅலல்லாஹு மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, அனைத்து பிரச்சனைகளை அப்புறப்படுத்துகின்றான். அது என்ன புயல் வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை வெட்டி இல்லாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடனில் வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் சண்டை சச்சரவு வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சைத்தான் வந்து வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையும் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளிருந்து அப்புறப்படுத்துகின்றான். ஒன்று. ரெண்டாவது, வமின் குல்லி ஹம்மின் மஹ்ரஜா, எந்த விதமான கவலை இருந்தாலும் அதை அல்லாஹ் தஆலா அப்புறப்படுத்துகின்றான். ரெண்டாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்ற மகிமை ஸலவாத் அதிகப்படுத்துவதனால ரெண்டாவது நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் மகிமை அல்லாஹ் தருகிறான். வமின் குல்லி ஹம்மின், எல்லா கவலையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு. இந்த கவலையினால தானே எல்லோரும் என்ன செய்கிறாங்க, அந்த கவலையை மாற்றக்கூடிய விஷயத்திலே தான் அந்த ஹராமில் போகிறாங்க. அதாவது சரக்கடிக்க போகிறாங்க, அதாவது படத்துக்கு போகிறாங்க, டிவி பார்த்து போனை பார்த்து நோண்டிக்கிட்டே அவங்களுடைய வாழ்க்கையை அப்படி அர்ப்பணிச்சிடுற வாழ்க்கையை அவங்க வீணாக்கிடுறாங்க. பல தவறுகளுக்கு போகிறாங்க அந்த கவலையின் மூலம். கவலை கவலை மிகச்சி என்ன ஆகுது, அவங்களுக்கு கைகால் புரிஞ்சு கைகால் ஓடாமல் அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே என்ன செய்வாங்க, சூசைட்டு பக்கம் போகிறாங்க. சூசைட்டு கூட தற்கொலை கூட அவங்க வந்து ஒரு சர்வ சாதாரண முறையில் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தள்ளப்பட்டிருக்கின்றார். அது இந்த காலத்தில் புள்ளி விவரம் சொல்கின்றார், முஸ்லீம்ஸ் வந்து ஈமான்தாரியை போகாமல் இருந்தாங்க, இப்போ அதிகமான முறையில் ஈமான்தாரிகள் அதில் இறங்கிட்டாங்க அப்படின்னு தகவல் வருது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா கவலையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு தர இந்த சலவாத் மூலமாக. மூணாவது, வர்சுக்குஹு மின் ஹைசு லா யஹ்தஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிசுக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பரக்கத்தாக்கி தருகின்றான். ரிசுக்குன்னு சொன்னால் சாப்பாடு மட்டும் இல்லை, நமக்கு வாகனம், நம்ம இருக்க வீடு, உடை, உணவு, நம்முடைய தேவைகள் அனைத்தும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான்? பரக்கத்தாக்கி தர்றான். இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம பட்டி பிடிக்கி பட்டி பிடிக்கும் காலமெல்லாம், இஸ்திக்ஃபாரை ஓதக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு சிறப்புகளை நமக்கு தர்றான், வெகுமதிகளை தர்றான். மூணு பாக்கியங்களை நம்ம பார்த்தோமே, மூணு பாக்கியம் நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் தூரமாக்கின்றான், எல்லா கவலைகளையும் நமக்கு தூரமாக்கின்றான், நமக்கு எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருகின்றான். இதை விட வேற என்ன வேணும்? அழகான ஒரு நமக்கு இப்ப தேவையான நல்ல அற்புதமான ஹதீஸு நிகழ்வு சப்ஜெக்ட் அழகான முறையிலே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலவிதமான பிரச்சனைகள், பூகம்பத்தினால வீடு இழந்தவங்க, உயிர் இழந்தவங்க, அவங்களுடைய சொத்து சுகமெல்லாம் இழந்தவங்க, பாதிக்கப்பட்ட நிலையிலே கேள்விக்குறியா இருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்கு கூடிய மக்களுடைய நிலைமை, எல்லோரும் உதவி செய்யுங்க அவங்களுக்காக வேண்டி, அந்த கவலையெல்லாம் போவதற்காக வேண்டி, அந்த கவலையிலிருந்தும் அந்த சேதங்களிலிருந்தும் வேலை வெட்டி இல்லாமல் இருந்து அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு செய்வானாக. அது மாதிரி இன்னொரு ஹதீஸ் தப்ரானி வரக்கூடிய ஹதீஸ் அப்துல் ரஹ்மான் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கின்றார்கள், அல்லிம்னி அமலன் அத்ஹுல் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நல்லகா அழகான ஒரு அமல் சொல்லித்தாருங்கள், கற்றுத்தாருங்கள் என்று அப்துல் ரஹ்மான் இப்னு அத்ஹம் அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்குறாங்க. இப்போ நபி அவங்க சொல்லுவாங்க, லா த லா தகவுல் வலக்கல் ஜன்னா, கோபத்தை விட்டுவிடு, நீ சொர்க்கத்துக்கு போயிடலாம், கோபப்படாம இரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இந்த கோபம் தானே மனிதனுக்கு அத்தனை அழிவுக்கும் காரணம். கோபம் என்று சொல்லக்கூடிய இந்த ஷைத்தான் தான் அத்தனைக்கும் காரணம். எனவே அந்த கோபத்திலிருந்து நீ விட்டு விட்டு விடு, கோபமே படாத, நீ சொர்க்கம் போயிடலாம். ஏன்னா கோபத்தினால்தான் கொலை கொலை வெட்டு, குடும்பத்தை பிரிப்பது எல்லாமே வருவது இந்த கோபத்தினால தான். ஏன்னா அந்த கோபத்தை நீ கட்டுப்படுத்து, சொர்க்கம் போயிடலாம் சொல்கின்ற பொழுது அவர் சொல்கின்றார்கள், அந்த அந்த சஹாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அத்ஹம் சொல்லுவாங்க, ஜிதினி அமல், இன்னும் எனக்கு அதிகமான அமல் சொல்லித்தாங்க. அவங்களுடைய பேராசை பாருங்க, அமல் செய்வதை சஹாபா பெருமக்கள் பேராசைப்படுவாங்க, அமல் செய்வதிலேயே தெல்ல தெளிப்பாங்க, அமல் செய்வதிலேயே அவங்க வாழ்க்கையை அவங்க அர்ப்பணிப்பாங்க. அந்த அந்த நிலையிலே அந்த சஹாபி எனக்கு ஜிதினி அறிவிச்சு கொடுங்க, அதிக அதிகம் அறிவிச்சு கொடுங்க. அப்ப சொல்லுவாங்க, இஸ்தக்ஃபிருல்லாஹ் இஸ்தக்ஃபிருல்லாஹ் குல்ல யௌமின் சப்ஈன மர்ரத்தன் தல்ஐஃபு ஷம்ஸ், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னதாக எழுபது தடவை ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் நீங்க ஓதுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எழுபது வருஷத்துடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பே மன்னிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள் அந்த சஹாபி.
நீ தினசரியாக அதிகாலையிலே தஹஜ்ஜத் நேரங்கள்ல தொழுகை பஜ்ர் தொழுகைக்கு பிறகு பஜ்ருக்கு முன்னாடி நீ எழுபது தடவை இஸ்திக்ஃபார் ஓது, அப்ப என்ன உனக்கு எழுபது வருடத்துல பாவம் மன்னிக்கப்படும் என்று சொல்கின்றார். அப்ப அந்த சஹாபி கேட்கின்றார், எனக்கு எழுபது வயசே ஆகலையே. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, உன்னுடைய பெற்றோருடைய எழுபது வருஷத்துடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்குவார். அப்ப மறுபடியும் அந்த சஹாபி சொல்லுவாரு, என்னுடைய பெற்றோருக்கும் அந்த எழுபது வயசு ஆகலையே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்க குடும்பத்தாருடைய எழுபது வருஷத்துடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவான். அப்ப குடும்பத்தார்களுக்கும் அந்த எழுபது வயசு ஆகலையே என்று சஹாபி சொல்லுவாங்க. அப்ப ஒரு ஜீரான், உங்க பக்கத்து அண்டை வீட்டாருடைய பாவங்களை எல்லாம் எழுபது வருஷத்துடைய பாவத்தை மன்னிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கிறது என்று அந்த சஹாபி அறிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் அந்த அமலை அவங்க செய்வாங்க என்று ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்போ ஒரு சஹாபி கேட்குறாங்க, எழுபது வருஷத்துடைய பாவங்களை அவங்களுடைய முதலாவது பாவங்களை மன்னிக்கப்படும், அப்ப பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிக்கப்படும், குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னிக்கப்படும், பக்கத்து வீட்டுக்காரருடைய அண்டை வீட்டாருடைய பாவங்களை மன்னிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஒரே ஒரு அமல் எது என்று பார்க்கின்ற பொழுது இஸ்திக்ஃபார் தான். அப்ப அந்த ஒரு ஹதீஸே போதும் நம்ம வாழ்நாளில் இஸ்திக்ஃபார் ஓதக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார் நமக்கு எது தெரியுதோ, சும்மா அஸ்தக்ஃபிருல்லாஹ், நம்முடைய உள்ளங்களை நாவுகளை அல்லாஹ்வுடைய இஸ்திக்ஃபார் கொண்டு திளைத்தோம் என்று சொன்னா, ஈரப்படுத்தினோம் என்று சொன்னா, அல்லாஹ் இவ்வளவு அத்தனை ரஹமத்துகளும் நான் பாவங்களை மன்னிக்கிறான். பாவங்களை மன்னிச்சான்னு சொன்னா அவனுடைய ரஹமத்துக்கு அவனுக்கு பொருத்தமான வாழ்க்கைக்கு நம்ம எல்லாம் உகப்பாகிறோம். அது காரணமாக அல்லாஹ்வுடைய எல்லா சௌ பாக்கியத்துக்கும் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துகின்றான். எனவே அந்த அந்த இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு சிறிய பாவம், பெரிய பாவம் செய்தால் இஸ்திக்ஃபார் ஓத வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தௌ பாவ பாவ மன்னிப்பு தேட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் பெரிய பாவங்களுக்கு. நம்முடைய சிறிய பாவங்கள்லாம் கண்ணால காதால உள்ளத்தால் செய்த பாவங்கள்ல இருந்து அந்த பாவமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். அந்த சிறிய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். யாருடைய நம்ம குடும்பத்தார் அனைவருடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு அமல் இஸ்திக்ஃபார். எனவே நம்ம அதிகமான இஸ்திக்ஃபார்களை ஓதி இப்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்கள், புயல் காரங்கள், இயற்கை சீற்றங்கள், நோய் நொடிகள், பல பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இஸ்திக்ஃபாரை வச்சிருக்கிறான். அல்லாஹ் நம்ம அனைவர்களும் நேரம் கிடைக்கின்ற பொழுது இல்லை நேரம் அதுக்காக நீ ஒதுக்கப்பட்டு இஸ்திக்ஃபார்களை ஓதி நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.